பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. தயவுசெய்து மிஸ் பண்ணாமல் எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா தொடர்ச்சியாக நிறைய உறவுகள் இது சம்மந்தமான கேள்வி தான் முன்வைக்கிறாங்க. என்னென்னா, நிலம் அளப்பது தொடர்பான தகவலை தான் இன்றைக்கி வீடியோவில் நான் பகிரப் போகிறேன். பொதுவாகவே எங்கள் கிராமப்புற பகுதிகள்லாம் நிலத்தை அளக்கணும் அப்படின்னாவே நிலம் அளந்து முடித்த பிற்பாடு அங்கே வந்திருக்கக்கூடிய அலுவலர்களுக்கு மக்களாகிய நாம் வந்து காசு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருக்குது, பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருக்குது. சமீபத்தில் ஒருத்தர் கூட என்கிட்ட வந்து என் நிலத்தை வந்து நான் அளக்காமல் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கேன் தம்பி அப்படின்னாரு. ஏன் அப்படின்னு, ஆமாம் அளக்க வந்தால் காசு கொடுக்கணும்ல, எங்கே போகிறது, 3000 4000 ரெடி பண்ணிக்கிட்டு தாப்பா நிலத்தை அளக்கணும் அப்படின்ட்டாரு. உண்மையிலே எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது இந்த மாதிரி மக்கள் பேசுகிற விஷயங்களை நினைக்கும் போது. உண்மையாலுமே நிலம் அளப்பதற்கு நாம் நிலம் அளக்க வரக்கூடிய அலுவலர்களுக்கு பணம் கொடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்னாடி வச்சோம்னா இன்னும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே கிராமப்புறங்கள்லாம் பெரும்பகுதியாக நிலம் அளக்க வந்துட்டாலே ஒரு இடத்த கரெக்டாக அளந்து அத்து கட்டிட்டாலே 3000லேருந்து 4000 வரைக்கும் பணம் கொடுக்கணும். அதையும் தாண்டி ஒரு 3 பேர் 4 பேர் வந்துட்டாங்கன்னா தலைக்கு 1000 போட்டு 4000 வரைக்கும் காசு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நடைமுறை தற்போது வரைக்கும் கிராமப்புறங்கள் அதிகமாக போயிட்டுருக்கு. ஸோ நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, மக்களாகிய நாம் அரசாங்கத்துக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வரி செலுத்துகிறோம். இந்த வரியை வச்சு தான் அரசாங்கம் பல திட்டங்களை செயல்படுத்துது. அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கு, மக்களுக்கு சேவை செய்வதற்கு அரசாங்கமே நியமிக்கக்கூடிய அரசு பணியாளர்கள், மக்கள் பணியாளர்கள்னு சொல்லலாம். அவங்க தான் இன்றைக்கி வந்து நிலம் அளக்க வர்றவங்களா இருந்தாலும் சரி, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, வட்டாட்சியராக இருந்தாலும் சரி, கலெக்டராக இருந்தாலும் சரி, எல்லாருமே மக்கள் பணியாளர்கள் தான். அப்போ இவங்களுக்கு மக்களாகிய வரி பணத்திலிருந்து சம்பளம் வந்து அரசாங்கம் கொடுக்கப்படுகிற போது அவங்க சம்பளத்துக்கு வேலை செய்கிறவங்க தான். அதுக்கப்புறம் மக்களுக்கிட்டேருந்து ஒரு பணத்தை வசூல் பண்ணுறாங்களே, இது சரி முறையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது இல்லீகல் தான். அது முறையற்று பெறக்கூடிய லஞ்சம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சர்வேக்கு முறைப்படி நம்ம ஆன்லைனில் என்ன பண்ணுறோம்னா, நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு நம்ம வந்து நிலத்தை அளப்பதற்கு நம்ம பணம் கட்டுறோம். ஒரு பக்கத்துக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா 200 ரூபாய், 4 பக்கம் என்றால் 800 ரூபாய் நம்ம வந்து ஈச்சலாக நம்ம கட்ட முடியும். அதாவது பார்த்திங்கன்னா அரசாங்கத்துடைய கருவூலத்திற்கு, ட்ரெஸரிக்கு நேரடியாக வந்து பணம் போயிடும். நம்மளுக்கு அந்த ரிசிப்ட்டை நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ இப்படி பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில் சர்வேக்கு பணம் கட்டுவதற்கான நடைமுறை வந்துருச்சு. முன்னாடிலாம் வந்து நேரடியாக போய் சலான் எழுதி நம்ம வந்து IOB பேங்க்லேயோ ஸ்டேட் பேங்க்லேயோ நம்ம வந்து அந்த சலானை கட்டிட்டு மறுபடியும் அங்கேயே வந்து சீல் வாங்கி மனு எழுதி கொடுத்து இந்த ப்ராசஸ்லாம் இருந்து இப்போ அந்த ப்ராசஸ் தேவையே கிடையாது. ஆன்லைனில் பணம் கட்டிட்டோம்னா எல்லா டீட்டெயிலும் அவங்களுக்கு அந்த துறைக்கு போயிடுது. அவங்க என்றைக்கு அளக்க வராங்களோ அதுக்கு முன்னாடியே குறுஞ்செய்தி கூட நம்மளுக்கு வந்துடுது. இந்த தேதியில் வந்து உங்களுக்கு நாங்கள் அளக்க வரோங்கிற குறுஞ்செய்தி முதல் கூட நம்மளுக்கு வந்துடுது. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் நடைமுறை போயிட்டு இருக்கும்போது அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே நடைமுறை மாறாமல் இருக்கு. என்னென்னு கேட்டால் நில அளக்க வந்தால் காசு கொடுக்கணும் அப்படிங்கிற நடைமுறை.
ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக என்னுடைய நண்பர் ஒருத்தர் அவருடைய நிலம் அளப்பதற்கு சொல்லியிருந்தார். அதுக்கு நம்ம சர்வேக்கு பணம் கட்டி நம்ம பண்ணியிருந்தோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா அந்த நிலம் அளப்பதற்கு அன்றைக்கி வர்றோம்னு மெசேஜ் வந்த அன்னைக்கு அவர் என்ன பண்ணிட்டார்னா, அவர் கிட்டத்தட்ட வந்து தென்காசியோ திருநெல்வேலி பக்கமாக போயிட்டார். அவர் ஒரு வேலை விஷயமா போயிட்டார். அன்னைக்குன்னு வந்து நிலத்தை அளந்துட்டாங்க. அளந்து முடித்ததுக்கப்புறம் நண்பருடைய தந்தைக்கிட்ட வந்து காசு வாங்கிட்டு போயிட்டாங்க. ஒரு 3000 ரூபா நினைக்கிறேன் பணம் வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்போ அவருடைய தந்தையார் வந்து என்னுடைய நண்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரிப்பா காசு வந்து வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லும்போது என்னுடைய நண்பர் எனக்கு ஃபோன் அடித்தார். என்ன தலைவா, என்ன நடைமுறை மாறலை போல, நிலம் அளந்தால் காசு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், ஏன் காசு உங்கள் தந்தையார் கொடுத்தாரு, கொடுக்குறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது அவர் சம்மந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலருக்கு ஃபோன் பண்ணி, ஏங்க எங்கள் அப்பாட்ட காசு வாங்கினீங்க, நிலம் அளக்கிற காசு கொடுக்கணுமான்னு சொல்லி ஒரு கேள்வி முன்னாடி வச்ச உடனே அவங்க வீடு தேடி வந்து அந்த காசை கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது ரீசன் நடந்த ஒரு சம்பவம். ஸோ இது போல் மக்கள் என்னைக்கு ஒரு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறோமோ அங்கே மாற்றங்கள் பிறக்கும். இப்போ நீங்கள் கேள்வி கேளுன்னு சொல்கிறீங்க, நாங்கள் கேள்வி கேட்டால் என்ன நடக்குது தெரியுமா? இன்னும் அந்த வேலையை வந்து செஞ்சு கொடுக்க மாட்றாங்க, பழிவாங்கும் நோக்கத்தில் பயன்படுத்துகிறாங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த முறை, இந்த முறை இப்போ நம்ம வந்து நிலத்தை அளந்துட்டு காசு கொடுக்கலன்னா கூட அடுத்த முறை நம்ம ஏதாவது தேவை வேண்டி அவங்கள்ட்ட போய் நிற்கும்போது அவங்க பழிவாங்கும் நோக்கத்திற்காக நம்மளை வந்து பழிவாங்கி விட்றாங்க. நீங்கள் எளிமையாக வந்து சொல்லிட்டு போயிடுறீங்க. ஆனால் இந்த மாதிரி நடைமுறை வரும்போது நாங்கள் எப்படி எங்களோட வாழ்க்கையை ரன் பண்ணுறது, நாங்கள் பாதிக்கப்படுறோம்ல. அதனால தான் போனால் போயிட்டு போகுது, 2000 தானே, 3000 தானே, 4000 தானே, இது கூட இந்த பிரச்சனை முடிஞ்சு போகட்டும் அப்படின்னு தாங்க நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு மக்களுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. உண்மையும் கூட அது உண்மையிலே சாமானிய மக்கள் ஃபைட் பண்ண முடியாத மக்கள் என்ன செய்வாங்க, இப்போ நம்மளா பேனா பேப்பர் எடுத்து நீ எப்படி இந்த மாதிரி பண்ணீங்க வச்சிங்கன்னு கேள்வி மேலே கேள்வி நம்மளால் எழுதி RTI போட முடியும், மனு போட முடியும், கலெக்டருக்கு தெரியும், நம்ம ஆட்டில் எழுதிக்கிட்டே இருப்போம். எங்கேயாவது ஒரு கட்டத்தில் அவங்க லாக் அடிக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது நம்மகிட்ட இறங்கி வந்துருவாங்க. ஆனால் அந்த பொதுமக்கள்கிட்ட எப்படி வருவாங்க, வரமாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து நடைபெற இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணுறோம்னு அவங்க கேள்வி கேட்குறது சரியான விதம் தான். ஆனால் இங்கே ஊருக்குள்ள ஒரு 200 பேர் இருக்கும் அப்படின்னா 200 பேரில் குறைஞ்சபட்சமாவது ஒரு 100 பேருக்கு மேலே இந்த கேள்வி எழுப்பினோம் என்றால் எதுக்காக நாங்கள் உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டும்? அரசாங்கம் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கிறது, எங்களுடைய நிலத்தை அளப்பதற்கு நாங்கள் முறைப்படி அரசுக்கே நாங்கள் பணம் செலுத்திட்டோம், 800 ரூபா பணம் செலுத்திட்டோம், அதை தாண்டி உங்களுக்கு எதுக்கு நாங்கள் பணம் தரணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை என்றைக்கு ஒரு ஊருக்குள்ளே 200 பேர் இருக்குமோ அதில் குறைஞ்சபட்சம் ஒரு 100 பேருக்கு மேலே கேட்க ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு தான் இங்கு மாற்றங்கள் என்பது உருவாகும், பிறக்கும். இல்லைன்னா அது வரைக்கும் எந்த மாற்றங்களும் வராது. இது பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு முயற்சியாக தான் சேர்ந்து செய்ய முடியும். ஒரு தனிநபராக கேட்கும்போது தனிநபராக பாதிக்கப்படும். ஊருக்குள்ளே 200 பேர் இருக்கோம்னா 2 பேர் கேள்வி கேட்டால் அந்த 2 பேர் தான் பாதிக்கப்படும், பாக்கியெல்லாம் பிரச்சனையே இல்லாமல் வாழ்ந்துருப்போம். ஆகவே ஊருக்குள்ளே 200 பேர் இருந்தால் ஒரு 100 பேருக்கு மேலே இந்த கேள்வி எழுப்பும்போது தான் அங்கே மாற்றங்கள் உண்டாகும். அப்போ முதல்ல வந்து இந்த ஒரு விஷயம், அதாவது நிலம் அளக்க வந்தால் பணம் கொடுக்கணுங்கிற ஒரு விஷயமே தவறானது, அது அரசாங்கத்துக்கு எதிரானது. ஏன்னா அரசாங்கமே என்ன சொல்லுதுன்னா, லஞ்சம் வாங்குவதும் கொடுப்பதும் குற்றம். வாங்குவது குற்றம்னு நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அரசு அலுவலர் வந்து லஞ்சம் வாங்குறது குற்றம்ங்க குற்றம்ங்க, ஆனால் கொடுக்கிறதும் குற்றம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கொடுக்குற நாமும் குற்றவாளி தான், வாங்குற அவங்க குற்றவாளி என்று சொன்னால் கொடுக்கிற நாமும் குற்றவாளி தான். இதை மக்களாகி நாம் என்ன செய்யணும்னா புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும்.
ஒரு சில மாதங்கள்னு கூட நினைக்கிறேன், முன்னாடி எங்கள் ஏரியாவிலேருந்து ஒரு தம்பி பத்திரப்பதிவு பண்ணுறாரு. அந்த பத்திரப்பதிவு பார்த்தீங்கன்னா சப்டியூஷன் பண்ணணும். சப்டியூஷன் பண்ணி பட்டா வழங்கணும். ஃபுல் ஃபீல்டுனா ஆட்டோமேட்டிக் பட்டா மாறுதல் ஆயிரும். அதே சப்டியூஷனுங்கிற போது என்ன ஆகுது அப்படின்னா, சர்வேயர் வந்து அளந்து கரெக்டாக தான் அவங்க பத்திரப்பதிவு பண்ணியிருக்காங்களாங்கிற உடச்சி எஃப்எம்பி போடணும், சில வேலைகள் இருக்குது, அதெல்லாம் பண்ணணும். அந்த வேலையை செய்கிறதுக்கு அவங்க வந்து இடத்தையும் ஆய்வு பண்ணிவிட்டு பார்த்துட்டும் போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் நம்முடைய தம்பிக்கிட்ட வந்து அவங்க தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஆஃபீஸில் வந்து பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸில் போய் பார்க்க போயிருக்கும்போது உங்களுக்கு வந்து பட்டா தரணும்னா ஒரு பட்டாவுக்கு நீங்கள் வந்து 5000 ரூபா கொடுக்கணும், 3 பட்டாவுக்கு நீங்கள் 15,000 ரூபா தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பசங்க அங்கேருந்து நம்ம அண்ணனுக்கு ஃபோன் அடிப்போமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருந்தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவர் வாட்டில் ஏதாவது கேட்டு விட்டாருன்னா நம்மளுக்கு பட்டா கிடைக்காம போச்சுன்னா என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகிட்டாங்க, சரி பரவாயில்லடா கேட்போம் அப்படின்னு சொல்லி அப்புறம் எனக்கு ஃபோன் அடித்தாங்க. ஏன்னா வந்து பட்டா மாறுறதுக்கு காசு கொடுக்கணுமானே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், காசு எவ்வளோப்பா கேட்குறாங்க அப்படின்னு கேட்டேன். ஒரு பட்டாக்கு 5000 ரூபா கேட்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துருங்க, மற்ற நம்ம பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி சொல்லிட்டு வந்துட்டாங்க. அது மாதிரி வந்து தர்றோம்னு சொன்னதுக்கப்புறம் அந்த தொடர்ச்சியாக அந்த அலுவலர் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கே வர்றீங்க, காசை கொண்டு வர்றீங்களான்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த தம்பி என்கிட்ட வந்து கேட்டான், அந்த மாதிரி அண்ணே காசு கேட்குறாங்க அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, சப்டியூஷன் பண்ண தானே வந்து பார்த்துட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொன்னேன். ஆமான்னு சொன்னால். அப்போ அந்த சர்வே நம்பர்லாம் சொல்லுன்னு பத்திரத்தை பார்த்து சர்வே நம்பர்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது அது பட்டா வந்து எஃப்எம்லாம் உடச்சி பட்டா மாறுதல் ஆயிடுச்சு. பட்டா மாறுதல் ஆனதுக்கு எதுக்குப்பா பட்டா உனக்கு வந்துருச்சுப்பா, எதுக்குப்பா போய் நீ காசு கொடுக்க போகிற, தேவையில்லைப்பான்னு சொல்லும்போது அவனுக்கு என்ன டவுட்டுனா, பட்டாவை வந்து இணையத்தில் எப்படி நம்ம எடுக்க முடியும், பட்டாங்கிறது கையில் அவங்க சீல் போட்டு ரப்பர் ஸ்டாம்ப் அடித்தாலும் தரணும், அந்த மைண்டில் இருக்காங்க இன்னும் பல பேர் மக்கள். ஏன் இணையத்திலே வந்து ஜென்ரேட் ஆகிடுது, நம்மளே டவுன்லோட் பண்ணி எடுத்துக்காம இதாண்டா பட்டா அப்படின்னு சொன்னால் அது அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. அப்படி தான் சொல்லி விளங்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்போ அவனுக்கு பட்டா வந்துருச்சு, நீ மறுபடியும் காசு கொடுக்கணும் அவசியம் இல்லைன்னா சரி விட்டாச்சு. 2 நாள் கழிச்சு மறுபடியும் வந்து அதே தம்பி வந்து எனக்கு ஃபோன் அடிக்கிறானே, தொடர்ச்சி அந்த ஆஃபீஸர் வந்து கூப்பிட்டுட்டே இருக்காங்கண்ணே, காசு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி கொஞ்சம் குறைச்சி பேசு அப்படின்னு சொன்னேன். 15,000 தர முடியாது, 10,000 ரூபா தர்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. சரி 10,000 எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கும்போது நான் சொன்னேன், யதார்த்தமாக நானும் வரேன்டா அப்படின்னு சொன்னேன். அவன் ரெண்டு மனசோட நீங்கள் வேணான்னு சொல்லவும் முடியலை, சரி வாங்கன்னு சொல்லவும் முடியல, என்னை கூட்டிகிட்டு போகிறான். அப்போ பைக்கில் உட்காந்து பின்னாடி போகிறேன். ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிற்கிறாங்க அந்த ஆஃபீஸர். அப்போ சர்வேயர் நிற்கிறாங்க. அப்போ பார்த்துட்டு என்ன இந்த இடத்துக்கு வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பட்டா கொடுக்குறதுக்கு தான் வர சொன்னேன் அப்படின்னா. நான் ஒரு கேள்வி கேட்பேன், பட்டா கொடுக்குறதுக்கு வர சொன்னீங்கன்னா ஒன்றும் நீங்கள் ஆஃபீஸ் வர சொல்லணும், இல்லை இங்கே லோக்கலில் இருக்க விஓ ஆஃபீஸ் வர சொல்லணும். இந்த ரெண்டும் கேட்டால் இந்த இடத்துல வந்து பட்டா கொடுக்கணுங்கிற அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் யார் அப்படின்னு கேட்டேன். நீங்கள் யாருன்னு கேட்டோன்னே எனக்கு இந்த சந்தானம் படத்தில் உள்ள ஒரு காமெடி தான் நினச்சி, நான் யாரா, நான் யாருன்னு நானே சொல்கிறத விட நீங்கள் போய் வெளியில் கேட்டு பாருங்கள், ஆத்தாடி அவரா பயங்கரமான ஆளாச்சே அப்படின்னு சொல்லுவ அந்த காமெடி இருக்குல்ல, அது மாதிரி எனக்கு தோணுச்சு. எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பு வந்தாலும் கூட ஒன்றும் இல்லை, நான் அவரோட அண்ணங்க, நீங்கள் பட்டாவுக்கு காசு கொடுக்கணுமா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஆஃபீஸ் வர சொல்கிறங்காண்டி தான் கேட்டேன். ஆஃபீஸ் வர சொல்கிறதா ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாமே, நீங்கள் ஆஃபீஸ் வாங்கன்னு சொல்லியிருக்கலாமே, எதுக்கு இங்கே நிற்க சொன்னீங்கன்னா அவங்களுக்கு பதட்டம் ஆயிடுச்சு. பதட்டமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, பட்டா ஒன்றும் இல்லை, நீங்கள் ஆஃபீஸ் வந்து பட்டா வாங்கிருங்க அப்படின்னு போயிட்டாங்க. நான் சொன்னேன், டேய் பட்டா ஆட்டோமேட்டிக் ஜென்ரேட் ஆயிடுச்சு, நீ போகணுங்கிற அவசியம் கிடையாது, அவங்க உன்னை வர சொன்னதே காசு வாங்க தான். ஸோ நம்மளை பார்த்தோன்னே அவங்க ஜர்க் ஆகிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் என்னென்னா, மக்கள் வந்து நேரடியாக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து போய் அதை தவிர்க்கணும். என்னென்னா, அவங்க காசு கேட்டாங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறைன்னு எதுக்கு இருக்குது, லஞ்ச ஒழிப்புத்துறை எதுக்காக அரசாங்கம் சம்பளம் கொடுத்தா அது தனி டிபார்ட்மெண்ட்டாக வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி இல்லீகலாக இல்லீகலாக வந்து செய்யக்கூடிய அலுவலர்களை பிடிச்சி கொடுப்பதற்கு தான். கொஞ்சம் கூட யோசிக்கக்கூடாது. ஒவ்வொரு அரசாங்க அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன இருக்குது அப்படின்னா கூகுளில் போய் நீங்கள் தேடி பாருங்கள். இப்போ ராமநாதபுரம் மாவட்டமாக சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் லஞ்ச ஒழிப்புத்துறை தொடர்பு எண் இல்லை அலுவலகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கூகுளில் தேடினீங்கன்னா உடனே உங்களுக்கு கிடைச்சிரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை எண்ணை தொடர்பு கொண்டு உங்கள்கிட்ட காசு கேட்குறாங்கன்னா முந்தைய நாளுக்கு முன்னாடி நீங்கள் ஃபோன் பண்ணி இந்த தேதியில் வந்து என்ன வர சொல்லியிருக்காங்க, காசு கேட்குறாங்கன்னு சொல்லும்போது அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ எவ்வளோ பணம் கேட்டிருக்காங்க, 10,000 பணம் கேட்டிருக்காங்களா, அந்த 10,000 பணத்தை நாங்களே தரோம், அவங்களே தருவாங்க ரசாயன தடை நோட்டு. அப்போ அந்த பணத்தை கொண்டு நம்ம கொடுக்கும்போது சம்மந்தப்பட்ட அலுவலர் கைது செய்வாங்க. இது உங்கள் ஏரியாவில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஸோ தவறுகள் என்பது இங்கே அங்கங்கே நடந்துட்டு தான் இருக்குது. இந்த தவறுகளை சரி செய்வதற்கு மக்களாகி நாமும் தான் முயற்சிக்கணும். எல்லாரும் பாதிக்கப்படுவோம் பாதிக்கப்படுவோம் பாதிக்கப்படுவோம்னா அந்த தவறு திருத்தப்படவே திருத்தப்படாது. அப்படி தான் வந்து இங்கே நடைமுறை போயிட்டுருக்கு. சரி, ஓகே. இப்போ இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீண்ட நாளாக நாங்கள் பணம் கட்டிட்டோமுங்க, பணம் கட்டி இன்ன வரைக்கும் என் நிலத்தை அளக்காமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தீர்வே கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகளுக்கு ஒரு செய்தி நான் சொல்லிக்க விரும்புகிறேன்னா, 2020 நம்ம உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போடுறாங்க. ஆசை தம்பி அப்படிங்கிற ஒரு வழக்கில் உத்தரவு போடுறாங்க. ஒரு மாதத்துக்குள்ளே வந்து நிலத்தை வந்து அளந்து கொடுத்துடணும் பணம் கட்ட நாள்லேருந்து, அப்படி அளக்கணும்னா சர்வேருக்கு 2500 ரூபா பெனால்ட்டி போடணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க. அந்த உத்தரவின் அடிப்படையில் நம்முடைய அரசாங்கம் 2021 ஒரு ஜீவோ போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, ஒரு மாத காலத்துக்குள்ளே எங்களால் அளந்து கொடுக்க முடியாது, அதை 3 மாத காலமாக நாங்கள் எடுத்துக்கிறோம், 3 மாத காலத்துக்குள்ளே நாங்கள் வந்து நிலத்தை அளந்து கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஜீவோ பாஸ் பண்ணுறாங்க. இந்த 3 மாதத்தையும் தாண்டி வந்து அவங்க நிலத்தை அளக்க வரலைன்னா, இப்போ நான் அந்த உங்களுக்கு வந்து இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் உயர்நீதிமன்ற உத்தரவும் தரேன், 2021 போட்ட அந்த ஜீவோடைய நகலும் தரேன். இந்த ரெண்டையும் நீங்கள் இணைச்சு சம்மந்தப்பட்ட சர்வேருக்கு ஒரு நினைவுபடுத்துங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து இவ்வளோ காலத்தையும் கடந்து நீங்கள் இன்ன வரைக்கும் வந்து எனக்கு நிலத்தை அளந்து கொடுக்காம இருக்கிறீங்க, இதுவே விதிமீறலாக இருக்குது, நான் பணம் கட்டி இத்தனை நாள் ஆச்சு, இது வரைக்கும் எனக்கு அளந்தே கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து இதை நீங்கள் செய்யும்போது அரசாங்க உத்தரவை நீங்கள் மீறி நடக்கிறீர்கள். இதை இன்னமும் என் நிலத்தை நீங்கள் அளக்க தாமதிப்பீர்கள், நான் நீதிமன்றம் போய் எனக்கான பரிகாரத்தை தேடிக்கொள்வேங்கிறத சர்வேருக்கு, தாசில்தாருக்கு, நீங்கள் கலெக்டருக்கு, முனிவருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், வருவாய் கோட்டாட்சியருக்கு, வருவாய் ஆய்வாளருக்கு, ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம்னா இது எல்லாத்தையும் ஒரு மனுவை நீங்கள் பின் பண்ணி அவங்களுக்கு அனுப்பிவிடும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களோட நிலத்தை வந்து அளந்து அத்துக்காட்டி உங்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பதற்கு ஒரு வழியாக இருக்கும். ஸோ இதையும் உறவுகள் நீங்கள் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். கடைசியாக ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், நிலம் அளக்க வந்தால் காசு கொடுக்கணுமா? நோ, நெவர். ஒரு காலம் அது கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நானும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 இடத்த வந்து ரெஃபர் பண்ணி கூடவே நின்று அளந்து கொடுத்துருக்கேன். நான் இது வரைக்கும் யாருக்கும் காசு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்கள்ட்ட சொன்னதும் கிடையாது.
நான் வந்ததுக்கப்புறம் ஒருவேளை எனக்கு தெரியாமல் காசு கொடுத்துருக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் நான் இருக்கிற வரைக்கும் இது வரைக்கும் நான் நிலம் அளப்பதற்கான காசுகள் நான் சர்வேருக்கு நான் கொடுத்ததே கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்லதங்களோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.